சத்தீஸ்கர் ஒடிசா எல்லைப் பகுதியில் பதுங்கியிருந்த பதினான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். எல்லையில் அமைந்துள்ள காரியாப்பாண்ட் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை சத்தீஸ்கர் போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு போலீசார் தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநில தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த மூன்று மாநில மக்களுக்கு அமைதியும் வளமும் நிலைக்கட்டும் என வாழ்த்துவதாக கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மக்கள் அளவரிய பங்கை செலுத்துவதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேசத்தின் துடிப்பான கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இந்த மூன்று மாநிலங்களும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு அணிகலன்களாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த மூன்று மாநில மக்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக பிரதமர் narendramodi தனித்தனியே சமூக வலைதள பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவின் வளர்ச்சியில் மணிப்பூர் பெரும் பங்காற்றி வருவது கண்டு பெருமிதம் கொள்வதாக கூறியுள்ளார். மேகாலய மாநிலத்தின் இயற்கை அழகும் மக்களின் உழைக்கும் இயல்பும் அனைவராலும் பெரிதும் கவரப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தொன்மை வாய்ந்த கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் அடையாளமாக திகழும் திரிபுரா மாநில மக்கள் தேசத்தின் வளர்ச்சியில் புதிய உயரங்களை தொடுவார்கள் என கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட மனு செய்தவர்களில் ஒருவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஆறாக குறைந்துள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு வரும் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் மொத்தம் நாற்பத்தி ஏழு பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் சின்னம் ஒதுக்கும் பணி மேற்கொண்டபோது இறுதி வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த சுயேட்சை வேட்பாளர் பத்மாவதி என்பவர் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரது மனுவை அதிகாரிகள் தள்ளுபடி செய்தனர். இதனிடையே இந்த இடைத்தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மூன்று கம்பெனி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஈரோட்டிற்கு வருகை தந்துள்ளனர். கொலம்பியாவில் ஆயுதம் தாங்கிய குழுக்களுக்கிடையே நடைபெற்ற மோதலில் எண்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பதினெட்டாயிரத்திற்கு மேற்பட்டோர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். அந்த நாடு சமீப காலங்களில் இதுவரை கண்டிராத வகையில் மிகவும் மோசமான வன்முறை தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளது. வெனிசுலா எல்லையில் அந்நாட்டின் வடகிழக்கு கடாம்போ பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. வெனிசுலா நாட்டின் எல்லையில் வடக்கு காடாம்போ பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. ஆயுத தாக்குதல்களை கைவிடுமாறு அந்நாட்டு அதிபர் கஸ்டாவோ பெட்ரோ கேட்டுக் கொண்டுள்ளார். முழுவதும் அமைதி திரும்பும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் அதிபர் கூறியுள்ளார். கடந்த அறுபது ஆண்டுகளாகவே ஆயுத மோதல்கள், போதைப்பொருள் கடத்தல், சட்டத்திற்கு புறம்பான கனிம வள கொள்ளையால் அந்த நாடு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தைவான் எல்லையில் அத்துமீறி சீன விமானங்கள் பறந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவற்றை கண்காணித்து தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் அந்நாடு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தைவானின் தென்மேற்கு எல்லையில் சீனாவின் ஒன்பது விமானங்களும் ஆறு சிறிய ரக கப்பல்களும் அத்துமீறி நுழைந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நிலைமையை உற்று கண்காணித்து வருவதாகவும் தக்க நேரத்தில் உரிய பதிலடி கொடுக்கப்படும் எனவும் தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் செஸ் தொடரின் இந்தியாவில் குகேஷ் பங்கேற்ற மூன்றாம் சுற்று ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நேற்று நடைபெற்ற மூன்றாம் சுற்று ஆட்டத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உலக தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் ஃபெபியானோ காருனாவை எதிர்கொண்டார். குகேஷ் அதிரடியாக விளையாட இந்த ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது. மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா சக நாட்டு வீரர் அர்ஜுன் எரிகேசியை வீழ்த்தினார். இன்று நடைபெறவுள்ள நான்காம் சுற்று ஆட்டத்தில் குகேஷ் ரஷ்யாவின் அலெக்சி சரணாவை எதிர்கொள்கிறார். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான ஐசிசி இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி மலேசிய அணியை எதிர்கொள்கிறது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரின் பாயி ஏ மாஸ் ஓவல் மைதானத்தில் இந்த ஆட்டம் நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி இன்று பிற்பகலில் இந்த ஆட்டம் தொடங்க உள்ளது. இன்று நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. கடந்த ஞாயிறன்று நடைபெற்ற போட்டியில் இந்திய மகளிர் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை வென்றது. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டித் தொடர் ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. சர்வதேச வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் இந்த தொடரில் இந்தியாவின் சார்பில் பி வி சிந்து, லக்ஷயா சென், பிரியான்சு ரஜாவத், கிரண் ஜார்ஜ் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சிராக் ஷெட்டி, சாத்விக் சிராஜ் ரங்கிரெட்டி இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் அஸ்வினி பொன்னப்பா, டனிஷா இணையும் விளையாடுகிறது.